எடுத்த சபதம் முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதத்தை எடுத்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, நம்ம வாழ்க்கை ஏன் பின்னோக்கி போகுது? நம்ம வாழ்க்கையில ஏன் ஒரு அதிருப்தி ஏற்படுது? நம்ம வாழ்க்கையில ஏன் ஒரு சரியான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திக்க முடியல? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் போது ஏன் நமக்கு மட்டும் ஒரு விஷயம் கிடைக்கிறதுல இவ்வளோ தாமதம் நடக்குது? ஏன் இவ்வளோ போராட்டத்துக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னு கேள்வி எல்லாம் நம்ம மனசுக்குள்ள நிறைய கொஸ்டின் மார்க் வந்தாதான் விடை கிடைக்கும். கொஸ்டின் மார்க் வந்தாதான் விடை கிடைக்கும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு அஞ்சு விதமான சபதங்களை எடுக்க வேண்டும். அஞ்சு விதமான தீர்மானங்களை இயற்ற வேண்டும். வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா நமக்குன்னு சில கட்டுப்பாடுகள், தீர்மானங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம எதை நோக்கி போகிறோம்னு தெரியும். சார் காலையில் போய் ஓடிது சார், சாயந்தரம் போகுது போகுது சார், அது அதோடைய கடமை. காலண்டர் இருக்குன்னா ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி இருக்குன்னா அது முடிஞ்சிருந்தால் அடுத்து கிழிக்கணும். அதுக்கு கிழிக்கலைனாலும் காலண்டர் அந்த டேட் அது வேலிடிட்டி இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? நம்மளாம் இன்றைக்கி செல்ஃபோன் வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, ரீசார்ஜ் பண்ணணும்னு செல்ஃபோன் நிறுவனத்துலேருந்து மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க இல்லைங்களா? சரி, நீங்கள் எதுவுமே பண்ணலைன்னா மூணாவது நாள் அதை கட் பண்ணிவிடுவாங்க. பதினோரு மணியோ பத்து மணிக்கோ ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிடும். அது அப்போ கடமை நடந்துக்கிட்டு இருக்கா? அதே மாதிரி தான் கடவுளும். இப்போ என்ன பண்ணுவாங்க, நாம் சில தீர்மானங்கள் நம்ம மனசில் போடாமல் வாழ்க்கையில் செயல்படுத்தாமல் இருந்தோம்னா நாமளும் காலாவதி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பல கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம். எல்லாம் காலம் கடந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நாம் காலத்தில் செய்யணும்னா வாழ்க்கையுடைய நெறிமுறை பாதையில் நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கணும். அதுக்குன்னு சில வழிவகைகளை ஏற்படுத்திக்கணும். ரிஷபராசி எதுக்கும் சளைத்தவர்கள் கிடையாது. ஒரு கூட்டாக ஒரு கூட்டணியை நம்ம வந்து செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். எப்பேற்பட்ட கருத்து மோதல்கள் உள்ளவர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, ஒரு சந்தேகம், ஒரு சங்கடம், ஒரு முன்னேற முடியல அப்படின்னா இது எங்கேயோ நடக்கிற ஒரு சின்ன சிக்கல். இந்த சிக்கலை நம்ம சரியா நம்ம வந்து களைஞ்சிட்டோம்னா வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கு என்ன செய்யலாம்? முதல்ல நம்ம ஒரு அஞ்சு சபதம் எடுக்கணும். நம்ம வாழ்க்கையில ஒரு தீர்மானம், அஞ்சு தீர்மானத்தை முதல்ல போடணும். அஞ்சு தீர்மானத்தையும் ஜெயிக்கிறதுக்கு பார்க்கணும். ஒன்று ஒன்றா ஜெயிக்க ஆரம்பிக்கணும். அஞ்சு ஒரே நேரத்தில் ஜெயிக்க முடியாது. அஞ்சு ஒவ்வொன்றா ஜெயிக்க ஆரம்பிக்கும் போது ரிஷபராசி தன்னுடைய இலக்கை அடைய முடியும். வாழ்க்கையுடைய அடுத்த பாகத்தை பார்க்க முடியும்.
ஆ தப்பிச்சிட்டோம்டா, வாழ்க்கையில் பழிச்சிட்டோம்டா, வாழ்க்கை நமக்கு வந்துருச்சுடா அப்படின்னு நமக்குள்ளே ஒரு ஸ்பீடு ஏற்படுத்திக்க முடியும். அப்படி என்னங்க அஞ்சு சபதம், நான் என்னென்ன தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் தீர்மானம், உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை பேச வேண்டாம். என்னங்க இது, கருத்து சுதந்திரத்தில் போய் கையை வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுடைய உச்ச வீடுங்கிறது சந்திரன். உங்க மனசுல நினைக்கிற வார்த்தை இன்னொருத்தவங்களை திட்டுற மாதிரி தான் இருக்கும். ஒருத்தனோட அயோக்கியத்தனத்தை தான் முதல்ல உங்க மனசு தோடும். ஒருத்தன் தப்பு பண்றான், அட அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துறீங்களா? அது மாதிரி அவனோட தப்பு தான் உங்க மைண்ட்ல ஃபர்ஸ்ட் தரும். அதை சொன்னோம்னா இந்த உலகம் நமக்கு ஏற்றுக்குமா? நம்ம மட்டும் சொல்லலாமா? அப்ப என்ன பண்ணணும்? ரிஷபராசிக்காரர்கள் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேரை சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அவனை நீங்க எதிர்த்தீங்கன்னா நீங்க வெற்றியாளர். இப்ப பாயிண்ட் புரியுதா? நீங்க தனிப்பட்ட மனுஷனா ஒருத்தவனை எதிர்க்க வேண்டாம். இதை முதல்ல சபதமா வைங்க. நீங்க தனிப்பட்ட மனுஷனா ஒரு விஷயத்தை எதிர்த்தீங்கன்னா உங்களால சக்சஸ் பண்ண முடியாது. அதே ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து நீங்க சொல்ற விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லி அவனை உங்ககிட்ட கொண்டு வந்தீங்கன்னா இந்த அஞ்சு பேர் உங்க கூட்டணி உடனே போட்டுருவான். அப்ப நீங்க அவனை எதிருங்க, நீங்க ஜெயிக்க முடியும். அப்பதான் மனதில் நினைத்ததை நீங்க டைரக்டா பேசாதீங்க. அதுக்கு ஒரு வடிவம் கொடுங்க, ஒரு கூட்டணி அமைங்க, அந்த கருத்தை வெளியிடுங்க. ஒரு அரசியல் மாதிரி, ஒரு குட்டி அரசியல் மாதிரி இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த அரசியல் வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரிஷபராசி என்னைக்குமே நீங்கள் வெற்றியை தொடர்ந்து நீங்கள் ருசிக்கலாம். இது முதல் சபதம். அடுத்தது, எந்த காரியத்திலையும் நல்ல கவனிங்க, எந்த காரியம் எடுத்தாலும் சரி கண்ணாக இருக்கணும். கண்ணாக இருக்கணும். எந்த காரியம் எந்த எதுலேயுமே எல்லா காரியத்தையும் எதை எடுத்தாலும் சரி அதில் கண்ணும் கருத்துமான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நம்ம கண்ணில் மட்டும் ஒரு தூசி விழுந்துருச்சுன்னா நம்மளால் எதுவுமே அடுத்த செய்ய முடியாது. அந்த இரண்டு நிமிடங்கள் ஸ்தம்பிச்சிடும். அது மாதிரி ஒரு செயலில் ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்பட்டுருச்சுன்னா எல்லாமே நின்றுடும். அப்போ நம்ம கண்ணும் கருத்துமா காரியத்தில் கை வச்சிங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதை நீங்கள் தீர்மானமாக தான் வைக்கணும். அதே மாதிரி எந்த வாய்ப்பு வந்தாலும் மூணாவது தீர்மானம், வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த வாய்ப்பு வந்தாலும் சரி, எனக்கு இதுதான் ரூட்டு, இப்படி தான் போகணும்லாம் இல்லை. அந்த ரூட்டு நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்கன்னா அது இறைவன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவான். இந்த வாய்ப்பு மூலமாக தான் அந்த இடத்தை அடைய முடியும். ஒரு கூகுளில் ஒரு ஊருக்கு போ மேப்பு போடுறோம். மேப்பு போட்டோம்னா அது என்ன பண்ணும், ஒரு மூணு ஊரு மூணு வழி காட்டும். அதில் அது என்ன பண்ணும், ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு சீக்கிரமாக போகிறதுக்கு என்ன வழின்னு தான் அதில் காட்டும். இன்னொரு ரூட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் டிலேவாக இருக்கும். நம்ம என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, இந்த ஏழு நிமிஷம் டிலேவாக இருக்கிற ரூட்டை நம்ம எடுத்தோம்னா சீக்கிரம் போயிடல இதை விட.
ஏன்னா இது ஃபாஸ்ட்டாக போகுன்ற ரூட்டில் வந்து அது கொஞ்சம் கிராமத்து வழியாக போகிற மாதிரி அது காட்டும். இந்த ஏழு நிமிஷம் போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டோல் இருக்கும், பைபாஸில் போகிற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக போகலாம். அப்போ நம்மளுடைய திங்கிங் என்னென்னா, எடுத்தோடனே இந்த ஆஹா பரவாயில்ல ஏழு நிமிஷம் கம்மியாக இருக்குது, நம்ம வந்து இந்த ரூட்டில் போயிடலாம்னு நினச்சிடாதீங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ரிஷபராசி நேயர்கள். இது ரெண்டாவது. அதே மாதிரி மூணாவது விஷயம், இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்க சொன்னேன். நாலாவது விஷயம் பொருளாதாரம். நம்மளோட ஃபினான்ஷியல்லையும் கொள்கையிலையும் நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும் இல்லைங்களா, அதை என்றைக்குமே விட்டு கொடுக்க கூடாது. பொருளாதாரத்திலையும் கொள்கையிலும் உங்களுடைய பாணி, உங்களுடைய செயல், இதை தன்னுடைய நிலையை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. இதுக்கு பதிலாக தன்னிலை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் இப்படிப்பட்ட ஆள் தான்டா, நான் இப்படி தான் பேசுவேன், என் கொள்கை இதுதான், என்னுடைய பொருளாதாரத்தில் நான் இப்படி தான் இருப்பேன், என்ன நீ கஞ்சன்னு சொன்னாலும் சரி, இல்லை நான் வந்து என்னப்பா இப்படி பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு சேர்த்துக்கிட்டே இருக்கியே, ஒரு குடும்ப ஃபங்க்ஷனுக்கு கூட செலவு பண்ண மாட்டேறியே அப்படின்னு குடும்பத்தில் வெறும் திட்டினாலும் பரவாயில்ல, நமக்கு தெரியும் எப்போ செலவு பண்ணணும். எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா நாளைக்கே இவன் நன்றி மறந்துடுவான். இதை வந்து ரிஷபராசிக்காரர்கள் தைரியமாக சொல்ல முடியும், தைரியமாக புரிஞ்சிக்க முடியும். அதனால உங்கள் கொள்கையிலும் உங்களுடைய பொருளாதாரத்திலும் தன்னிலை மறக்க வேண்டாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை விட்டு விடுதாரே, கடவுள் உங்களுக்கு அவ்வளவு அற்புதமான ஆற்றலை கொடுப்பான். ஏன்னா உங்களுக்கு சந்திரன் உச்சம், சு சுக்கிரன் ஆட்சி. பணத்தை கொடுப்பான், அதை அறிவுத்திறன் மூலமாக அதை சேர்க்கிற ஆற்றலை கொடுப்பான். அதை சரியாக செயல்படுத்தணும், அதுதான் முக்கியம். யாராவது ஒருத்தன் உசுப்பேத்தி விட்றானு வார்த்தையை விட்டுறக்கூடாது. யாராவது ஒருத்தன் வந்து நம்மளை வந்து ப நீ அண்ணன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் நம்மளை காட்டி விடுவான். அவனுக்காக பணத்தை க ஐயோ இவர் சொன்னார், இப்படியே தான் ரிஷபராசி நிறைய இடத்துல வீணாகும். அதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்றைக்குமே சிங்கிளாக இருக்காதீங்க, அஞ்சு பேர் சேர்த்துக்கிட்டு இருங்க. அப்போதான் உங்களுக்கு பெரிய பலம். ஐந்தாவது உங்களுடைய தொழில், உங்களுடைய தொழில், உங்களுடைய செயல், உங்களுடைய கல்வி, எந்த நீங்கள் பயிற்சி எது எடுத்தாலும் சரி, முழு மூச்சாக இருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகலாங்க. உங்களுக்கு வந்து இந்த தொண்ணூத்தொம்பது சதவீதம், எண்பது சதவீதம், எழுபது சதவீதம்லாம் நீங்கள் நான் என்னோடய தொழிலில் இருக்கேங்க, அதை தான் திங்கிங் பண்ணுறேன்னா பண்ண முடியாது. நூறு சதவீதம் இருக்கணும், முழு மூச்சு. நாலு மணிக்கு தான் நான் எழுந்திருக்கணும், ஆறு மணிக்கு இந்த வேலையை பார்க்கணும், எட்டு மணிக்கு நீ இப்படி ஒரு பின்பற்றக்கூடிய விஷயத்தை ரிஷபராசிக்காரர்கள் செய்யும் பொழுது இந்த சந்திரன் உங்களுக்கு உந்து சக்தியாக இருந்து சுக்கிரன் நிறைய வருமானத்தை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார். உண்மையிலேயே சுக்கிரன் சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ராசிங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். காமாட்சி தேவி அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். காஞ்சியில் இருக்கிற காமாட்சியுடைய அனுகிரகம் எப்படி போனாலும் காமாட்சியோட அனுகிரகம் கிடைச்சிடும். நீங்கள் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த காமாட்சி, சிவபெருமான் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் மாட்டிப்பீங்க, அங்கே நிற்பீங்க. ஒரு மலைக்கு நின்னா கூட அங்கே அம்பாள் கோயிலாக இருக்கும், இல்லை சிவன் கோயிலாக இருக்கும், அதுக்கிட்ட அங்கே இருந்தே தீரும்.
நான் வேணான்னு சொன்னாலும் அது அங்கே தான் நிற்கும். அப்போ அந்த சுவாமி அனுகிரகம் இந்த ரிஷபத்துக்கு தானாக வருங்க. அதுவும் உட்கார்ந்து இருக்கிற அம்பாள், நிற்கிற அம்பாளை விட உட்கார்ந்துருக்கிற அம்பாளுடைய அனுகிரகம் ரிஷபத்துக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அப்படின்னா என்னங்க, நீங்கள் உட்கார்ந்த இடத்துல சில விஷயத்தை செய்யலாம். உட்கார்ந்த இடத்துல சில விஷயத்தை செய்யலாம். நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு பண்ண வேண்டாம். நீங்கள் இனிமே எடுக்க வேண்டிய முதல் சபதம், மனசுல நினைக்கிறத பேச வேண்டாம். நல்லா கவனிங்க. எந்த காரியத்திலையும் கண்ணாக இருக்கணும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. பொருளாதாரத்திலையும் கொள்கையிலையும் உங்களுக்குன்னு ஒரு நிலை இருக்கும், அதை விட்டு கொடுக்காதீங்க. தெரியல முழு மூச்சா இறந்துங்க. உட்கார்ந்த இடத்துல நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுக்குன்னு ஒரு அஞ்சு பேரை கூட்டிங்க, அதுதான் முக்கியம். நீங்கள் தனித்த ஒரு விஷயத்த சொல்றதை விட கோரஸா சொல்லும்போது உங்களை கண்டு எல்லாரும் பயப்படுவாங்க. இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. நிச்சயம் ரிஷபராசி சக்சஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுக்கான வளர்ச்சியோடு நான் சந்திக்கிறேன்.